ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இன்னைக்கு காமாட்சி அம்மனுக்கு அகல் விளக்கு ஏற்றலான்னு சொல்லிட்டு அதை உங்ககிட்ட எல்லாம் காமிக்கலாம். ஏன்னா மகாபெரிவா ரொம்ப சொல்லியிருக்கா, நமக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு அது நிறைவேறணும்னாக்க வார வாரம் 16 வாரம், அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மன் முன்னாடி ஒரு அகல் விளக்கில் கொஞ்சம் நெய் போட்டு நல்ல பஞ்சு திரி போட்டு நெய் தீபம் அந்த மாதிரி வச்சு ஏற்றிட்டு காமாட்சி அம்மன் பாடல்களோ ஸ்லோகங்களோ ஏதாவது நம்ம படிக்கலாம். பக்கத்திலேயே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று ஏற்றி வைக்கணும். படம் இருந்தால் அந்த படத்துக்கு நம்ம பூ வச்சுட்டு இந்த விளக்கேற்றி இதை 16 வாரம் நாம் என்ன வேண்டிக்கிறோமோ அதை நிறைவேற்றி கொடுப்பா அந்த காமாட்சின்னு மகா பெரியவா சொல்லியிருக்கா. அந்த காமாட்சியை வேண்டிட்டு 16 வாரம் நீங்கள் விளக்கு ஏற்றினீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும்னு. ஆனால் ஒரு பிரார்த்தனை தான் வைக்கணும். நம்ம நிறைய எல்லாம் அதில் சொல்லக்கூடாது. நமக்கு முக்கியமாக எது தேவையோ அந்த ஒரு பிரார்த்தனையை மட்டும் நம்ம வந்து காமாட்சி முன்னாடி வச்சிடணும். இந்த காமாட்சி முன்னாடி நான் வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் இந்த மாதிரி புதுசாக அகல் வாங்கி வச்சுக்கணும். இந்த வாரம் ஒரு அகல் ஏற்றணும் முதல் வாரம், அடுத்த வாரம் 2 அகல். இது மாதிரி நம்ம 16 வாரம் பண்ணும்போது ஒவ்வொரு வாரத்துக்கும் 2 3ன்னு 16 வரைக்கும் 16 அகல் வச்சு இந்த மாதிரி நெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு காமாட்சி அம்மன் ஸ்லோகத்தை நமக்கு பாட்டு நமக்கு தெரிஞ்சால் சொல்லலாம், இல்லைன்னா நம்ம ஏதாவது போட்டு கேட்டு கேட்கலாம். அப்புறம் ஏதாவது நைவேத்தியம் நம்மளால் முடிஞ்சது ஒரு பாயசமோ, இல்லை பாயசம் பண்ண முடியலையா கல்கண்டு, திராட்சை, பழங்கள் அப்படி ஏதாவது நைவேத்தியம் பண்ணலாம். இப்போ நான் விளக்கு ஏற்றுறேன். நான் மூக்க பஞ்சசதியிலேருந்து ஒரு ஸ்லோகம் சொல்லிகிட்டே ஏற்றுறேன் நான். அப்புறம் நம்ம காமாட்சி அம்மன் விருத்தம் நம்ம போட்டு கேட்கலாம். இது முடிஞ்ச உடனே கேட்டுட்டு நைவேத்தியம் பண்ணலாம். ராகா சந்திர சமான காந்தி வதனா, ராகா சந்திர சமான காந்தி வதனாம் நாகாதிராஜஸ்துதாம் மூகாணாமபி குர்வதி சுரதுனி நீகாశவாக்வைபவம் ஸ்ரீகாஞ்சிநகரி விஹாரரசிகாம் शोकापहन्त्री सताम् एका पुण्यपरम्परा पशुपतेः आकारिणी राजते.
இதில் இன்னொரு ஸ்லோகம் கூட முக்கியமான ஸ்லோகம் இருக்குது. அது ஒரு நமஸ்கார ஸ்லோகம், அதையும் சொல்லிடுறேன். ஸ்ரீயம் வித்யாம் தத்யா ஜனனி நமதாம் கீர்த்திமபிதாம் சுபுத்ரான் பிராதத்தே தவ சடிதி காமாட்சி கருணா த்ரிலோக்யாமாதிக்யம் திரிபுரபரிபந்தி பிரணயினி பிரணாமஸ்த்வத்பாதே சமிததுரிதே கிம் ந குருதே. இது வந்து 52வது ஸ்லோகம் ஸ்துதி சதகத்தில். ராகா சந்திர சமான காந்தி வதனா முதல்ல சொன்ன ஸ்லோகம் வந்து 11வது ஸ்லோகம் ஸ்துதி சதகத்தில். எல்லாரும் இந்த ஸ்லோகங்களை காமாட்சி அம்மனுக்கு விளக்கு ஏற்றிட்டு ஸ்லோகங்களை சொல்லி அந்த காமாட்சி அம்மனோட அருளை எல்லாரும் பெறணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். இப்போ நான் நெய்வேத்தியத்துக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். நைவேத்தியம் பண்ணுறேன். நம்ம எது வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாதமும் மகா நைவேத்தியமும் வச்சுருக்கேன். கொஞ்சம் திராட்சை, ஸ்வீட்டுக்கு பதிலாக திராட்சை வச்சுட்டுருக்கேன். அதை தான் இப்போ நைவேத்தியம் பண்ண போகிறேன்.
கற்பூர சந்தர்சயாமி.
நீங்களும் இதே மாதிரி ஆற்றுல காமாட்சி அம்மன் முன்னாடி விளக்கேற்றி, இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தால் அதை ஃபஸ்ட்டு முதல்ல ஏற்றின்ட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டில் நடுப்புற ஒரு சின்ன கோலம் போட்டு அதில் இந்த மாதிரி அகல் வச்சு பஞ்சு திரி போட்டு நெய் போட்டு விளக்கேற்றி நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம் பண்ணி ஸ்லோகங்களை படிக்கலாம். ஸ்லோகம் படிக்க முடியலன்னா அந்த நான் காமாட்சி அம்மன் விருத்தம் தான் போட்டு வச்சுருக்கேன், அந்த மாதிரி போட்டு கேட்கலாம். எல்லாருக்கும் அந்த காமாட்சி அம்மனோட அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ஓம் ஸ்ரீ காமாட்சி தேவியே துணை.